ரீசெண்டாக என்னோட பேரில் வந்து ஒரு Fake Profile create பண்ணியிருந்தாங்க. ஸ்டாக் மென்டார் ராஜகோபால் அப்படிங்கிற பேரில் ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேக்கான ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி என்னோடய ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. என்னோடய பர்சனல் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ இமேஜஸ் எடுத்து போட்டு என் பர்சனல் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த புது ஃபேக் ப்ரொஃபைலிருந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் அக்செப்ட் பண்ணவங்க சில பேர்த்துக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க. பர்சனலாக விண்டோவில் எஃபி மெசஞ்சரில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் அந்த குரூப்பில் வந்து ஸ்டாக்கை பற்றின டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதாகவும் அதுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் வாங்க போகிறதில்ல, உங்களுக்கு அப்படி ஏதாவது டிப்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் மெசேஜ் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக இதுக்கு முன்னாடி Fake Profile கிரியேட் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிட்டு அவங்கக்கிட்டேருந்து எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அனுப்புங்க, நான் வெளியே இருக்கேன், நான் மொபைல் எடுத்துகிட்டு வரல, நான் சொல்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள், இப்படியெல்லாம் தான் ஃபண்டை சின்ன அமௌண்ட்டை வாங்கி ஸ்கேம் பண்ணுவாங்க. இப்போது ஃபினான்ஷியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுடைய பேரில் Fake Profile கிரியேட் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிட்டு அவங்க ஒன்ஸ் ஜாயின் ஆனதுமே இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்கேம் பெருசாக பண்ணுறாங்க. இதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ப்ளஸ் ஸ்க்ரீனில் பாருங்கள். நான் இதில் என்னென்ன அவங்க பண்ணியிருக்காங்கங்கிறத நான் காமிக்கிறேன். நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ண உடனே இப்படி ஒரு மெசேஜ் இருக்கும். இந்த குரூப் வந்து அட்மின் மோடில் மட்டும்தான் ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த குரூப்பில் வந்து யாருமே வந்து டைரெக்டாக சேட் பண்ண முடியாது. டெய்லி ஒன் டைம் வந்து அவங்க குரூப்பை வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் அட்மின் மோட்லேருந்து எடுத்து விடுவாங்க யாராவது மெசேஜ் பண்ணிக்கிறதுக்காக. அந்த டைமில் இந்த ஆல்ரெடி இந்த குரூப்புக்குள்ளேயே சில குரூப் ஆஃப் ஸ்கேமர்ஸ் இருப்பாங்க. They are all network people. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இன்றைக்கி இவங்க சொன்ன ஸ்டாக் டிப்பை ஃபாலோ பண்ணேன், எனக்கு பரவாயில்ல, நல்ல ரிட்டர்ன் வந்துச்சு அப்படின்னு அவங்கள ப்ரைஸ் பண்ணுற மாதிரியான மெசேஜ் போடுவாங்க. இந்த குரூப்பில் பல்க் டீல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பேசுவாங்க. அதாவது ஒரு ஸ்டாக்கை பற்றி பல்காக நாங்கள் வாங்க போகிறோம், அந்த ஸ்டாக்கை நீங்கள் இன்றைக்கி வாங்கினீங்கன்னா நாங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து five to ten percentage fifteen percentage டிஸ்கவுண்ட்டில் வாங்குவோம், வாங்கிட்டு அடுத்த நாள் நாங்கள் விற்றுருவோம். அதை வாங்குறது விற்கிறது எந்த ஸ்டாக்கை நாங்கள் இந்த பல்க் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த குரூப்பில் வரும். இதுக்கு வந்து நீங்கள் ஜென்ரலான ஒரு டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஸ்பெஷலைஸ்டு டிமேட் அக்கௌண்ட் தான் அக்கௌண்ட்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படிம்பாங்க. அந்த ஸ்பெஷல் அக்கௌண்ட் அப்படின்னா அது ஒரு அக்கௌண்ட்டே கிடையாதுங்க. அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு வேலட், ஒரு மொபைல் ஆப். அந்த மொபைல் ஆப் எப்படி இருக்கும் அப்படின்னா சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பை பண்ணலாம், செல் பண்ணலாங்கிற ஆர்டர் மட்டும்தான் ரைஸ் பண்ண முடியும். அந்த ஆர்டர் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டு என்ன அமௌண்ட்டு இவங்க சொல்கிற பர்டிகுலர் அக்கௌண்ட்டுக்கு தான் அனுப்ப முடியும். இந்த வேலெட்டில் அமௌண்ட் எதுவும் நீங்கள் தனியாக லோட் பண்ண முடியாது. இவங்க ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாக்குமே இவங்க பல்க் டீலில் வாங்குறதுக்காக வேறு ஒரு தனித்தனி டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டு தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் ஃபண்ட் அனுப்புகிற மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால எங்களுக்கு வந்து இது ஒரு ஸ்கேம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். இன்னொன்று, இவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டாப் பிளேயர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன்று இல்லாட்டி ஹெம் செக்யூரிட்டிஸ், இப்படி நிறைய பேரில் இருக்கக்கூடிய ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோட பேரை தான் யூஸ் பண்ணுறாங்க.
அவங்களோட சப் இதுதான், நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான அக்கௌண்ட் நாங்கள் ரன் பண்ணுறோம், எங்களால் இதெல்லாம் பண்ண முடியும், பல்க் ட்ரேட் வாங்கி நாங்கள் வந்து எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு நிறையா வெல்த் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நிறையா டிப்ஸ் போடுவாங்க. இதில் இன்னும் டீட்டெயில்டாக பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டை பற்றி டெய்லி ஒரு அனாலிசிஸ் ரிப்போர்ட் டெய்லி மார்னிங் ஜென்ரலாக வெளியில் கிடைக்கக்கூடிய ஃப்ரீ ரிப்போர்ட்டை இவங்களே காப்பி பண்ணி இந்த குரூப்பில் போட்டுருவாங்க. இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, டெய்லி ஒரு ஸ்டாக்கை வாங்கி அடுத்த நாள் அதை விற்கும்போது பல்க் ட்ரேட் பண்ணுவோம் பிளாக் டீல்ஸில். அந்த பிளாக் டீல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு minimum ten percentage to fifteen percentage கிடைக்கும். நீங்கள் பேசிக் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு up to eight percentage profit கிடைக்கும். நீங்கள் இவங்களே ரெண்டு டைப் ஆஃப் வேலட் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டாவது டைப் வேலட் போனீங்கன்னா up to fifteen percentage profit கிடைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஸ்கேமிங்கான விஷயந்தான். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா தெளிவாக போட்டிருப்பாங்க. ஒரு ஸ்டாக்கை எட்டாந்தேதி வாங்குறாங்க, இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதே ஸ்டாக்கை வந்து அடுத்த நாள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நைன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட். இப்படி டெய்லி ஒரு ஸ்டாக் மட்டும்தான் சொல்லுவாங்க. சரி, இதுக்கு பணத்தை எங்கே அனுப்புறதுன்னா அவங்க வந்து ஃபேக்கான ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்புவாங்க. இந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு, சேல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து அவங்க குரூப் ஆஃப் மெம்பர்ஸே வச்சுருப்பாங்க. அவங்களே இந்த குரூப்புக்குள்ளே உங்களுக்கு ஃபேக் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்புவாங்க. அது எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாபா ராம்தேவ் ஜென்ரல் ஸ்டோருங்கிற பேருக்கு இவங்க அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா யாரோ ஒரு நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க பதினேழாந்தேதி ஜனவரி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு. பதினேழாந்தேதி இவங்க வாங்க போகிற ஸ்டாக் என்ன அப்படின்னா ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஸ்டாக்கை வாங்க போகிறாங்க. இந்த ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டாக்கை வாங்குறதுக்கு இவங்க வந்து பாபா ராம்தேவ் அப்படிங்கிற ஸ்டோர்ஸ்க்கு இவங்க பணத்தை அனுப்பி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி வேறு யாருக்கோ தான் பணம் போகுமே தவிர பர்டிகுலராக அந்த கம்பெனிக்கோ இல்லை கேட்டால் இவங்க வந்து பிளாக் டீல் பண்ணுறவங்க இந்த பர்டிகுலர் அக்கௌண்ட் ஹோல்டரும் இவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க, நாங்கள் அவர்கிட்டருந்து பிளாக்காக வாங்க போகிறோம் அப்படின்னு. இது சின்ன அமௌண்ட்டெல்லாம் இல்லைங்க, நிறைய பேர் வந்து இதில் பெரிய அமௌண்ட் அனுப்பிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவே மார்ஃப்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸாக கூட சம்டைம்ஸ் இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா இங்கே பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஒரு ஷேருக்காக அனுப்பிச்சிருக்கிறதா போட்டிருப்பாங்க பதிமூணாந்தேதி. ஸோ சிலரெல்லாம் ஐம்பது லட்சம் அனுப்பிச்ச மாதிரிலாம் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க பாருங்கள் ரெண்டு லட்சம் இருபத்தி நாலு லட்ச ரூபா அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி நிறைய ஃபேக் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்பிச்சு ஒவ்வொரு ட்ரேட்லேயுமே நிறைய ப்ராஃபிட் வந்த மாதிரி காமிப்பாங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு வேலெட் தான். இந்த வேலெட்குள்ளேருந்து நீங்கள் பணத்தை விட்ரா பண்ண முடியாது. இது எல்லாமே நீங்கள் பணத்தை எங்கேயோ அனுப்புவீங்க. நீங்கள் அனுப்பிச்ச அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக இவங்க வேலெட்டில் மார்க் பண்ணிடுவாங்க இந்த அமௌண்ட் லோட் ஆயிடுச்சுன்னு. இதில் ஜஸ்ட் ஒரு ஃபேக்காக ஒரு பை ஆர்டர் க்ரியேட் பண்ணுவாங்க, ஃபேக்காக ஒரு செல் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டம்மி ஆப்பு, இது ஒரு ரியல் ஆப்பு கூட கிடையாது. இதில் ஜஸ்ட் வந்து உங்களோட ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆன மாதிரி காமிக்கும், எந்த ஒரு இடத்துலையுமே விட்ரா பண்ண முடியாது. இது மாதிரி ஃபேக் ஆப் நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பணத்தை எங்கேயும் போய் ரீக்ளைம் பண்ண முடியாது. சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்குது, இப்படி தான் ஏமாத்துறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பானையில் நான் ஏமாந்துட்டேன்னு வெளியே சொல்கிறதுக்கு பயந்துட்டு விட்டுருவாங்க. எப்பவுமே ஏமாறாமல் தப்பிச்சுக்கோங்க. நிறைய மக்கள் அவங்க ஏமாந்ததுக்கப்புறம் வெளியே போய் சொல்கிறதுக்கு தயங்கிட்டே அந்த விஷயத்தை ஏமாறல அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்கலைன்னு மறைச்சி விட்டுருவாங்க. சிலர் வந்து ஏமாறாமல் தெளிவாக இருக்கணும். நீங்கள் தெளிவாக இருக்க போகிறீங்களா இல்லையா?